ஓம் சாய்ராம். இந்த பதிவில் ஒரு சாய் சகோதரி தனது கணவருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்ட போது அவர்களுக்கு வீட்டில் ஏற்பட்ட பிரச்சனையையும் பாபா எங்கனம் அதனை தீர்த்து வைத்து அருளினார் என்ற அற்புதத்தையும் தான் சொல்லியிருக்காங்க. இவங்களோட கணவர் மிகச்சிறந்த வேலையில் இருக்காரு. அவருக்கு வேலை பளுவின் காரணமாக ஒரு கட்டத்தில் உடல்நலக் குறைவு ஏற்படுது. டாக்டர் கிட்ட போகிறாங்க. டாக்டர் செக்கப் பண்ணி பார்க்குறாரு. பார்த்துட்டு ஹார்ட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் ஆரம்பிக்குது. சில மாதங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. அவருக்கு பூரண உடல்நலம் ஏற்படுது. அதற்கு பிறகு அவங்களுடைய லீவும் முடிஞ்சதுனால வேலைக்கு சேர வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. உங்கள் ஹஸ்பண்டும் வேலையில் போய் ஜாயின் பண்ணிடுறாரு. ஆனால் ஜாயின் பண்ணாரே தவிர அவருக்கு வேலைக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லாமல் போயிடுது. என்னன்னு பார்க்கும்போது அவரது உடல்நலக் குறைவு அவர்கிட்ட ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் அவருக்கு தன்னம்பிக்கை குறைவும், எப்படி அவ்வளோ தூரம் வேலைக்கு போக போகிறோம், ஒரு நாள் முழுக்க எப்படி தனது அலுவலக வேலைகளை சமாளிக்க போகிறோம், திரும்ப எப்படி வீட்டுக்கு வர போகிறோம், இதெல்லாம் யோசிக்கும்போது அவருக்கு சற்றே திகைப்பாக இருக்கிறதுனால வேலைக்கு போகிறத அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அடிக்கடி லீவும் போடுறாரு. இதை பார்க்கும்போது இந்த சகோதரிக்கு சற்றே மன கஷ்டமாக இருக்குது. தனது கணவர் எப்படி பழைய நிலைக்கு திரும்புவாருன்னு சொல்லி அவங்க வருத்தப்படுறாங்க. இதனால் அவங்களோட மனநிலையும் உடல்நிலையும் பாதிக்கப்படுது. தனது கணவரை எப்படியாவது மீட்டு கொண்டு வரணும்னு இவங்க பிரார்த்தித்து கொண்டிருக்கிறாங்க. அப்போது பாபா இவங்களுக்கு அருள் புரிவதற்கு ஒரு வழியை காமிக்கிறாரு. அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்கள பார்க்குறாங்க. அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட தன்னுடைய கணவருடைய மனப்பாக்கையும் அவர் செய்கின்ற செயல்களையும் பற்றி விரிவாக சொல்கிறாங்க. அப்போ அந்த சகோதரி என்ன சொல்கிறாங்கன்னா, கவலைப்படாதீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஹஸ்பண்டோட ரூமில் ஒரு பாபாவோட ஃபோட்டோவை மாட்டி வைங்க. அவரை காலையிலையும் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் பாபாவோட பார்க்க சொல்லுங்கள், பாபாவோட கண்களை உற்று நோக்க சொல்லுங்கள், பாபா அவருக்கு தேவையான தைரியத்தை கொடுப்பாருன்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறாங்க. இவங்களும் அதே மாதிரியே பாபாவோட ஒரு ஃப்ரேம் போட்ட ஃபோட்டோவை வாங்கி அவங்க ரூமில் மாட்டி வைக்கிறாங்க. அவரும் காலையில் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் பாபாவோட கண்களை பார்க்குறாரு. பாபாவை வணங்க ஆரம்பிக்கிறாரு. நீ என்னை பார்த்தால் நான் உன்னை கடாட்சிக்கிறேன் என்ற சத்திய வாக்கிற்கிணங்க ஒரு சில நாட்களுக்குள்ளாகவே இவரது மனப்போக்கு மாறுது. இவருக்கு ஒரு தைரியம் பிறக்குது. எல்லாவற்றையும் ஒரு உற்சாகத்தோடு செய்ய ஆரம்பிக்கிறாரு. லீவ் போடுறதை விட்டுட்டு வேலைக்கும் தொடர்ந்து போக ஆரம்பிக்கிறாரு. இதனால இந்த சகோதரியோட மனநிலையும் சரியாகுது. இருவருமே பாபாவின் உண்மையான பக்தர்களாக மாறி போறாங்க. ஜெய் சாய்ராம்.